தற்கொலை செய்து கொள்கிறவங்களுக்கு கனவுகள் இருக்காது, அவங்க லட்சியமே இருக்காது. லட்சியம் இருந்தால் அவங்க ஏன் தற்கொலை பண்ண போகிறாங்க? அதில் லட்சியம் இருக்கும். அப்புறம் வந்து அவங்களால ஏதோ லட்சியம் இருந்தால் கூட அவ்வளோதான், அந்த லட்சியத்தில் இனிமேல் நம்மளால் ஜெயிக்க முடியாது, அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறவங்க தான் தற்கொலை பண்ணிப்பாங்க. அதனால் தற்கொலை பண்ணுறவங்களுக்கு லட்சியங்கள் இருக்காது. அப்போது அப்போது நீங்கள் வந்து மெல்ல தற்கொலை பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சிகரெட் பிடிக்கிறீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக சாக போறீங்க, உடனே சாக போகிறதில்ல. ஆனால் சீக்கிரமாக உங்களுக்கு நோய் வரும், சீக்கிரமாக செத்து போயிடுவீங்க. மெல்ல மெல்ல தற்கொலை செய்து கொள்கிறீர்கள் சிகரெட் பிடிக்கிறீங்கன்னா. அது மாதிரி வந்து நல்லா குவார்ட்ரு விஸ்கின்னு அடிக்கிறீங்க, பிராண்டின்னு குடிக்கிறீங்க. அப்போ நீ அதுவும் மெல்ல தற்கொலை செய்து கொள்கிற ஒரு வழி தான் வழி தான். உடனே சாக மாட்டீங்க, சீ கொஞ்சம் மெதுவாக சா மெதுவாக சாவீங்க. ஆக அதுவும் தற்கொலை தான். அப்போ தற்கொலை பண்ணுறவங்களுக்கு லட்சியம் இருக்காது. லட்சியம் இருக்கிறவங்க அந்த லட்சியத்தை காப்பாற்றணுங்கிறக்காக உயிரோடு இருப்பாங்க. தற்கொலை பண்ணுறவங்க அவங்களுக்கு லட்சியம் இருக்காது. லட்சியத்தை கைவிட்டுருவாங்க, வாழ்க்கையவே கைவிட்டுருவாங்க. எல்லாத்தையும் கைவிட்டவங்க தான் தற்கொலை பண்ணுறதுக்கு துணிவாங்க. அப்போது நீ சிகரெட் பிடித்தாலோ அல்லது உடம்புக்கு தீங்கு தருகிற நோய்களை தருகிற மதுபானங்களை குடித்தாலோ போதைப் பொருட்களை பயன்படுத்தினாலோ உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகளை சாப்பிட்டாலோ உனக்கு லட்சியம் இருக்காது. உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகளை, அது உடலுக்கு நோய்களை தருகிற உணவை சாப்பிட்டாலே அது மெதுவாக தற்கொலை செய்கிற ஒரு நிகழ்வு தான். அப்போது அதை சாப்பிட்டாலே, உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்டாலே உனக்கு லட்சியங்கள் இருக்காது, உனக்கு கனவுகள் இருக்காது, நீ ஒரு பிழைப்புவாதி தான். நல்லா கவனிச்சு, இந்த உண்மை அற்புதமான உண்மை இது. மனிதர்களுக்கு பாருங்கள், நிறைய பேருக்கு லட்சியமே கிடையாது. அன்னன்னைக்கு ஒரு வாழ்க்கை. என்ன லட்சியம்னு கேட்டால் என்ன லட்சியம்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு பொழ சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலைங்க, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே போவேன். இன்றைக்கி அவங்க வேலைக்கு கூப்பிட்டாங்க, நாளைக்கு இவங்க வேலைக்கு கூப்பிட்டாங்க. என்ன தான் லட்சியம் அப்படின்னா எந்த லட்சியமும் கிடையாது அப்படின்னா காரணம் என்னென்னா அது ஏன் அப்போ சிலருக்கு லட்சியம் இருக்குது, எனக்கு லட்சியம் இருக்குது, எனக்கு இதை நட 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 அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். பெரும்பாலான மக்களுக்கு லட்சியமே கிடையாது. காரணம் என்னென்னா அவர்கள் அவர்கள் உண்ணுகிற உணவு நோய்களை தருகிற உணவு. அவருங்க வந்து சிலர் சிகரெட் பிடிப்பாங்க, சிலர் மதுபானம் மருந்துவாங்க. இது உடலுக்கு தீங்கு தரக்கூடியது. தீங்கு தரக்கூடிய, உடலை அழிக்கக்கூடிய, உடலுக்கு நோயை தரக்கூடிய நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் உங்களுக்கு லட்சியம் என்பது உருவாகாது. சாதிக்கணுங்கிற உணர்வு உங்களுக்கு வரவே வராது. அதனால தான் பெரும்பாலான மக்களுக்கு சாதிக்கணுங்கிற உணர்வே இல்லை. ஒரு வேலை, அவ்வளோதான். வாழ்வதற்கு ஒரு வேலை, சம்பளம். ஒரு கூலிக்காரர் போல் யார் நல்ல சம்பளம் எங்கே கிடைச்சாலும் அங்கே போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே இதை சாதிக்கணும், அதை கனவுகள் இல்லை அவங்களுக்கு. இன்றைய வாழ்க்கை அனுபவிக்கணும், கனவுகள் இல்லை, சாதனை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. அது ஏன் அவங்களுக்கு உருவாகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியல. காரணம் என்னென்னா அவங்க அறியாமையின் காரணமாக அவங்க அவங்ககிட்ட இருக்கிற பழக்கங்கள் தான். உணவு பழக்கம். இப்போ பரோட்டா சாப்பிட்றாங்கன்னா அது உடம்பு கேடு. கண்டிப்பாக அவங்களுக்கு கனவுகள் இருக்காது, லட்சியம் இருக்காது, அவங்களுக்கு சாதிக்கணுங்கிற அந்த எண்ணம் வராது. ஏன்னா அவங்க சாப்பிட்ற அந்த பரோட்டா அவர்களை மெல்ல மெல்ல கொன்று விடும். அடிக்கடி பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மெல்ல மெல்ல செத்து போயிடுவீங்க. அதுபோல் சிகரெட் பிடிக்கிறீங்களா, அப்புறம் மெல்ல மெல்ல செத்து போயிடுவீங்க. அவங்களுக்கு க கனவுகள் இருக்காது, லட்சியம் இருக்காது.
ஏன்னா மெல்ல நீங்கள் சாக போகிற, நீங்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி கனவுகள் இருக்கும், உங்களுக்கு எப்படி லட்சியம் இருக்கும்? அது மாதிரி பார்த்திங்கன்னா உடலுக்கு நோயை தருகிற அந்த சோறு, பூரி, பிரியாணி, பொங்கல், இந்த மாதிரி பாயாசம், லட்டு, ஜிலேபின்னு சாப்பிட்றவங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அன்னன்னைக்கு ஒரு வாழ்க்கை, ஏதோ ஜாலியாக இருந்தோமா, ஃப்ரெண்ட்ஸு நல்லா தண்ணி அடித்தோமா, ஜாலியாக இருந்தோமா, சாப்பிட்டோமா, தின்னோமா, தூங்கினோமா, மறுநாள் வேலைக்கு போனோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கை, இதுதான் சாதனைன்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி வாழ்வது தான் சாதனை. டெய்லி தண்ணி அடிக்கணும், நல்லா திங்கணும், தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை. இதுதான் சாதனை, இதுதான் வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கான வழிமுறைன்னு நினச்சிட்டு அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. சாதனைன்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு காரணம் அவங்களுடைய உணவு பழக்கம் அவர்கள் மெல்ல மெல்ல கொன்று கொண்டு இருக்கிறது. அவருடைய உணவு பழக்கம் என்பது ஒரு தற்கொலை முயற்சியாக இருக்கிறது. மெல்ல தற்கொலை செய்து கொள்கிற ஒரு வழிமுறையாக இருக்கிறது அவருடைய உணவு பழக்கம், அவருடைய வாழ்க்கை முறை. அவர்கள் சாப்பிடுகிற தினசரி உணவுகள் மெல்ல சாவதற்கு அது வழி செய்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களால கண்டிப்பாக ஒரு சாதிக்கணுங்கிற எண்ணம் அவங்க எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. ஒரு ல கனவு, அந்த சாதிக்கணும் லட்சிய கனவுகள் அவங்களுக்கு வரவே வராது. உணவில் கட்டுப்பாடு இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணமே வரும். அந்த நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்கள் அறிவுக்கு தெரிஞ்சு அது உங்களுக்கு நல்லதாக இருக்கணும். அது உங்களை உங்களை சாகடிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு அறிவுக்கு அறிவுக்கு தெரிஞ்சு நீங்கள் கெட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. அதை சிலருக்கு வந்து எனக்கு சில நாள் வந்து சாதிக்கணுங்கிற எண்ணம் வருது, ஆனால் சில நாள் அது சுத்தமாக இல்லை, ஏன்னே தெரில. சில டைமில் சாதிக்கணுங்கிற எண்ணம் வருது, சில டைமில் அது வரமாட்டேங்குது, மறைஞ்சிருது. ஏன்னா அதுக்கு காரணம் இதுதான், உணவு கட்டுப்பாடு இருக்கணும். அதாவது உங்கள் உடலை அழிக்கிற உணவுகளை நீங்கள் விரும்பி சாப்பிட்டால் நீங்கள் மெல்ல தற்கொலை செய்து கொள்கிறீர்கள். தற்கொலை செய்து கொள்கிறவர்களுக்கு எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்? எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது உடலை பாதுகாக்கிற உணவு செயல்களை நீங்கள் செய்யணும். உங்கள் உடவை உடலம் உடம்பை பாதுகாக்கணும், உயிரை பாதுகாக்க வேண்டும், உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரியான செயல்களை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் சாதிக்கணுங்கிற எண்ணம் வரும். உணவு கட்டுப்பாடு உங்ககிட்ட இருக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் உடம்பை பாதுகாக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு தற்கொலை செஞ்சுக்கிற எண்ணம் கிடையாதுன்னு அர்த்தம். மெல்லவும் மெல்லவோ அல்லது உடனேவோ தற்கொலை செஞ்சுக்கிற எண்ணம் இல்லை. உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, பொறுப்புணர்ச்சி இருக்குது. சாதிக்கணும்னா உயிரோடு இருக்கணும், உடம்பு ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அதனால் உங்கள் உடம்பையும் உயிரையும் பாதுகாக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் தானாக உருவாகும். சாதிக்கணுங்கிற எண்ணம் வந்து இடையில மா இடையில மறையுது, அப்புறமா திரும்ப வருது, அப்புறம் ரெண்டு மூணு நாள் காணாமல் போயிருதுன்னா உங்கள் உணவு அப்படி தப்பான உணவு சாப்பிட்ருப்பீங்க. தப்பான உணவு, அதாவது உங்களுக்கு நோயை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது, மறைஞ்சிரும். அதுவே நீங்கள் இன்றைக்கி நீங்கள் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டீங்க, சிகரெட் பிடிச்சிங்க, மதுபானம் இருந்தீங்க, அல்லது இன்றைக்கி நோய்களை தருகிற பரோட்டா இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டீங்க, பேக்கரிக்கு போனீங்க, பன்னு கேக்கெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு அந்த சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது.
அல்லது நாளைக்கு வந்து கொஞ்சம் க நல்ல உணவுகளை சாப்பிட்டீங்க, மதுபானம் எதுவும் அருந்தலை, புகைப்பிடிக்கலை, நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்டீங்க, நம்பிக்கை தரக்கூடிய உடலில் ஆரோக்கியத்தை தரக்கூடிய சத்தான உணவுகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வரும். இதுதான் வந்து விதிமுறை. ஓ நீங்கள் சாப்பிட்ற உணவு தான் உங்களுடைய எண்ணங்களை தீர்மானிக்கிறது, உங்களுடைய மனப்பான்மையை தீர்மானிக்கிறது, உங்களுடைய விழிப்புணர்வை தீர்மானிக்கிறது, உங்களுடைய லட்சியத்தை தீர்மானிக்கிறது. நீங்கள் சாப்பிட்ற உணவு தான். ஏனோ தானோன்னு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணமே இருக்காது. உணவில் ஒரு பொறுப்புணர்ச்சி, கட்டுப்பாடு இருக்கணும். இதை சாப்பிட்ணும், இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அணு அறிவுபூர்வமான க அணு அணுகுமுறையும் கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான், நல்ல உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் சாதிக்கணுங்கிற எண்ணம் வரும். மெல் மெதுவாக தற்கொலை செய்து கொள் மெலு மெதுவாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொல்லுகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. அப்போ சாதிக்கணும் அப்படின்னா சாதிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும், ஆர்வம் உங்களுக்கு வரணும். எதையாவது சாதிக்கணும், சாதித்து உங்களை நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிடுகிற உணவு உங்களுக்கு ஆரோக்கிய உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். அது உங்களை உங்களுக்கு நோயை தருவதாக இருக்கக்கூடாது. உங்களை சாகடிக்க உணவுகளை சாகடிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. இதுதான் விதிமுறை. இந்த மாதிரி விதிமுறையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் உணவில் கட்டுப்பாடோடு இருப்பீங்களா மாட்டீங்களா? கண்டிப்பாக இருப்பீங்க. அதான் புரிஞ்சுக்கணும் முதல்ல. உணவு கட்டுப்பாடோட உணவு கட்டுப்பாடு என்ன மாதிரியான வேலைகளை செய்யும், நம்ம மனப்பான்மையை எப்படி தீர்மானிக்கும், இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அப்போ உணவுகளை நீங்கள் பொறுப்பாக சாப்பிட ஆரம்பிங்க. ஐயோ அது வேண்டாம், பரோட்டாவா அது வேண்டாங்க, அப்புறம் அதை சாப்பிட்டா எனக்கு சாதிக்கணுங்கிற எண்ணமே வராது, சோம்பேறித்தனமாக இருக்கும், ரெண்டு நாளைக்கு என் வேலைகளை செய்ய முடியாது. மதுபானமா சிகரெட்டா ஐயோ வேண்டாம், அதை குடித்தாக்கா ரெண்டு நாளைக்கு எனக்கு சாதிக்கணுங்கிற உணர்வே வராது, நான் சோம்பேறியாருவேன் ரெண்டு நாளைக்கு. திரும்ப எனக்கு திரும்பவும் எனக்கு சாதிக்கணுங்கிற உணர்வு வரணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் சிகரெட் எதுவும் பிடிக்காமல் இருந்தால் தான், கட்டுப்பாட்டோடு இருந்தால் தான் திரும்ப ரெண்டு மூணு நாளைக்கு மெதுவாக எனக்கு அந்த சாதிக்கணுங்கிற அந்த உணர்வு மேலோங்கும். அது ரெண்டு மூணு நாள் எனக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நேரத்தை வீணடிப்பதற்கு நான் தயாராக இல்லை. நேரத்தின் முக்கியத்துவம் யாருக்கு தெரியும்? லட்சியவாதிகளுக்கு தெரியும். அப்போது உணவில் கட்டுப்பாட்டோடு இருந்தால் நேரத்தை நீ பயன்படுத்தலாம், நேரம் உனக்கு வீணாக போதாது. ஏன்னா உணவில் கட்டுப்பாடாக இல்லாமல் ஏனதானன்னு கண்டதையும் தின்ன அப்படின்னா உனக்கு சாதிக்கணுங்கிற அந்த உணர்வு இருக்காது, ஆர்வம் இருக்காது. அப்படின்னா நீ சும்மா தான் சோம்பேறியாக டிவி மொபைல் ஃபோன் பார்த்துட்டு சோம்பேறியாகவே பொழுத கழிப்ப. அந்த நாள் ஃபுல்லாக அந்த நேரம் ஃபுல்லாக உனக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சாகணும் தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது. அப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்களை மெல்ல மெல்ல கொல்லுகிறது என்றால் மெல்ல மெல்ல நீங்கள் தற்கொலை செய்து கொள்கிறீர்கள், மெதுவாக தற்கொலை செய்து கொள்கிறீர்கள் என்று பொருள். அப்படிப்பட்ட உணவுகளை நீங்கள் மெதுவாக நீங்கள் உங்களை சாகடிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது, லட்சியங்கள் தோன்றாது, கனவுகள் ஏற்படாது. அப்போ உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது.
அப்போ நீங்கள் ஒரு பிழைப்புவாதியாக தான் இருப்பீங்க. வெறுமனே இந்த உலகத்தை ஜெயிக்கிறவங்கள வேடிக்கை பார்க்குற ஒரு வேடிக்கை கூட்டத்தில் நிற்கிற ஒருத்தராக தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும், என்னடா எல்லாரும் சாதிக்கிறாங்க, நம்மளால் சாதிக்க முடியல, எல்லாரும் பேர் வாங்குறாங்க, நம்ம பேர் வாங்க முடியலையே, பத்தில் ஒருத்தராக இருந்துட்டு கூட்டத்தோட ஒருத்தராக இருந்து வாழ்நாளை கடந்து போகிறோமே, ஒரே குழப்பமாக இருக்கும். என்ன நம்ம தப்பு பண்ணணும் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கும். குழப்பத்திலே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஏமாளியாக இறந்து போவோம்.